திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 362வது திருப்பதிகம் திருப்பூந்தராய். திருமுறை 3 13வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். மின்னன எயிறுடை விரவலோர்கள்தம் துண்ணிய புறம் உக சுழிந்த தொன்மையர். தொன்மையர்னா ஆதிநாயகன், ஆதியன். எப்படின்னா மின்னலென அப்படியே விளவிளேன்னு மின்னல் போல இருக்கக்கூடிய பல்லு, அப்படியே கோரப்பல் உடைய வழிபடாது இறைவனை பகைத்த அந்த முப்புராதிகளை அப்படியே உக சுழித்த அவர்களை அழியும்படியாக செய்த ஆதிபிரான். புன்னையம் பொழிலணி பூந்தராய் நகர் அன்ன அன்ன நடை அறிவை பங்கரே. உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். பூந்தராய்ங்கிறது 12 பேர்களில் சீர்காழிக்கு ஒன்று. புன்னை மரங்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அழகான பூந்தராய் நகரிலே இருக்கக்கூடிய பெருமான் உமையோடு கூரனாக. மூதனி முப்புறத்து எண்ணிலோர்களை வேதனி சரத்தினால் வீட்டினார். இந்த பதிகத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு பாட்டிலும் முப்புறத்தை சொல்றாங்க. இந்த முப்புறங்கிறது அந்த ஆணவம் கண்மமாயங்கிற உயிரை பிடித்த மும்மல காரியங்கள். அந்த மூன்றையும் நீக்குதலே இறைவன் செய்யக்கூடிய அற்புதங்களில் தலையானது. அதான் மாய பிறப்பருக்கும் மன்னன். இந்த பிறப்பறுக்கக்கூடிய செயல்தான் இந்த முப்புறத்தை நீக்குதல். அதை செய்யக்கூடிய ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். அதான் சொல்றார் மூதனி. அதான் அணிவகுத்து இருப்பாங்கன்னா ரொம்ப பழமையானவர்கள், உயிர் தோன்றும் காலத்தே இருக்கிறவங்க இல்லையா அந்த முப்புராதிகள். முப்புறத்து எண்ணிலோர்களை வேதனி சரத்தினால் வீட்டினார். அந்த தீ அம்பு வைத்து அந்த முப்புராதிகளையும் எரித்தார். அவர்கள் எண்ணிலோர்களாம். ஏன்னா அவரவர்களுடைய வழிவம்சம் அப்படி. ஏன்னா ஆணவங்கிறது எங்கெங்கே முளைக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி அத்தனையும் வீட்டினார், அழித்தவர். அவர் போதனி பொழில், போதுனா மலர், மலர்கள் நிறைந்த அழகான சோலை. அமர் பூந்தராய் நகர், சோலை சூழ்ந்த பூந்தராய் நகரிலே தாதனி குழலுமை தலைவர் காண்மினே. நல்ல மகரந்த தூள்கள் நிறைந்த கூந்தலுடைய, என்ன அர்த்தம்னா தேன் நிறைந்த மலர்கள் சூடிய கூந்தலுடைய உமைக்கு தலைவனாகிய சிவபெருமான் பாருங்கள் காண்மினே. ஆக முப்புறம் எரித்தலும் உயிருக்கு உயிராக உயிர்களை தன்வயப்படுத்தலுமான இறைவனும் இறைவியுமாக இருந்த அருள்தலையும் இப்பதிகம் முழுவதும் காண்க. தருக்கிய திரிபுரத்தவர்கள்தாம் உக பெருக்கிய சிலைதனை பிடித்த பெற்றிய. பெருமானுடைய தன்மை எப்படிப்பட்டது என்று சொன்னார்.
ரொம்ப தருக்கிய ஆணவம் மிகுந்த முப்புராதிகளை அழியும்படியாக செய்து மேருமலையை வில்லாக பிடித்த தன்மையன். பொறுகடல் புடைதரு பூந்தராய் நகர் சுருக்கிய கருக்கிய குழல் உமை கணவர் காண்மினே. அது என்ன கருக்கிய குழல் அப்படின்னு சொன்னா, இந்த கருங்கூந்தலுக்கு உமை சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கரிய கூந்தல் உடையவங்க. அந்த எந்த உமையையும் சுருக்குதல் செய்யக்கூடிய கரிய நிற கூந்தல் உடைய உமையோர் கணவன். கணவன் என்றால் நம்மை போன்ற உடல் நிலையில இருந்து திருமணம் செய்யக்கூடிய நிலையில கண்ணவர் கணவர், கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. ஆக உமைக்கு கண்ணவன் கணவன் அப்படி சொல்லக்கூடிய அதை உயிர்களுக்கெல்லாம் தலைவன். பொடுகடல் புன கடல் சூழ்ந்த பூந்தராய் நகரிலே இருக்கக்கூடிய பெருமான். நாகமும் வரையுமே நானும் வில்லுமா, அந்த வாசுகி நாகத்தையும் மலையான மேருமலையையும் பாம்பை அப்படியே அதை கட்டி அது என்ன பண்றாங்க, வில்லாக அந்த அக்னி கலையை வில்லாக வைத்து மாக மார்புறங்களை மறித்த மாண்பினர். மறித்தனா அழித்த மாண்புடையவர், மாட்சி உடையவர். மாசுகம்னா அந்த ஆகாயத்திலே தெரிந்த அந்த முப்புறத்தையும் எரித்தவர். பூகமார்பொழிலணி பூந்தராய் நகர் பாகு அமர் மொழி உமை பங்கர் காண்மினே. இந்த பாகுனா நல்லா அழகான இனிமையான பேச்சுடைய உமை பங்கன், உமையோர் கூரன். பூகம்னா பாக்கு மரம், பாக்கு மரங்கள் நிறைந்த அழகான சோலை சூழ்ந்த பூந்தராய் நகர் பாருங்கள் உமையோர் பங்கன். வெள்ளெயிறு உடைய அந்த விளவிளேன்னு பல்லுடைய அவ்விரவலார்கள் ஊர் அந்த முப்புராதிகள். ஒல்லெறியூட்டிய ஒருவனார் அவர் அழியும் பொருட்டு அக்னிச்சரத்தினாலே எரித்து அவர்களை நீக்கியவர் ஒருவன் என்னும் ஒருவனார். ஒளிர் புள்ளணி புறவினில் அந்த ஒளி மிகுந்த பறவைகள், அழகா இரவுல கூட தெரியும் அந்த பறவைகள், அப்படிப்பட்ட பறவைகள் வாழக்கூடிய திருப்புறவு. பூந்தராய்ங்கிறது சீர்காழி பெயர், புறவுங்கிறதும் ஒரு பெயர். அப்படிப்பட்ட பூந்தராய் நகரிலே கல்லணி குழலுமை கணவர் காண்மினே. கல்னா இது தேன் நிறைந்த மலர்கள் வைத்திருக்கக்கூடிய கூந்தலுடைய உமை கணவன் என் காண்மினே பாருங்கள். துங்கியல் தானவர் தோற்றம் மாநகர் அங்கியில் வீழ்தர ஆய்ந்த அம்பினர். அதுதான் யோசனை பண்ணி தான் சாமியுடைய செயல் எல்லாமே இருக்கும். சும்மா எடுத்தோன்னா கடுத்தோன்னு இருக்காது. அதான் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும். ரொம்ப யோசனை பண்ணி பண்ணி தான் நட்பு கொள்ளணும், இல்லைன்னா கடைசியில் துன்பத்தில் முடிஞ்சிடும். அப்போ நமக்காக சுவாமி எந்த அளவுக்கு யோசனை பண்ணி செய்கிறார் பாருங்க. ஆய்ந்த அம்பினர், நல்லா அந்த தீச்சரத்தினை ஆய்ந்து விடுத்தவர். தூங்கு அப்படின்னா உயர்ந்த அந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த முப்புராதிகள் தானவர் அசுரர்.
அவருடைய தோட்டத்தை என்ன முப்புறத்தையும் எரித்தார், நெருப்பிலே வீழ்த்தர. பொங்கிய கடலணி பூந்தராய் நகர், கடல் போதம் எப்பவும் பொங்கும் கடலோசையாக இருக்கக்கூடிய அந்த பூந்தராயிலே இருக்கக்கூடிய பெருமான். அங்கையல்லன கனி அறிவை பங்கரே, அந்த அங்கையர் கண்ணின்னு சொல்லக்கூடிய உமையோர் பங்கனாக இருக்கிறார். இப்போ அங்கையர் கண்ணினா யாருக்கும் தெரியாது, மீனாட்சினா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நாமெல்லாம் தமிழர்கள். அம் கயல் கண்ணி, மீன் போன்ற கண்களை உடையன. மீன்னா கண்களிலே தன்னுடைய குஞ்சுகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கும். அதுபோல அந்த அங்கையர் கன்னியாக இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் பெருமாட்டி எல்லாரையும் காக்கிறாங்க அப்படிங்கிற பொருள்படக்கூடியது. சிவன் அருளது சக்தியாகும். அண்டர்கள் உயிந்திட, அண்டவானவர்கள் மாணவர்கள் எல்லாம் உய்யும் பொருட்டு அவுணர் மாய்தர முப்புராதிகள் மாயும்படியாக கண்டவர் அப்படி பார்த்தாரு, முப்புறம் எரிந்தது. கடல் விடம் உண்ட கண்டனார், கடலுடைய விடம் முடிந்த நஞ்சுண்ட கண்டன். புண்டரிக வயல் பூந்தராய் நகர் வண்டமர் குழலிதன் மணாளர் காண்மினே, நித்தம் மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும், சித்தத்திருப்பரால் தென்னன் பெருந்துறை அத்தன் ஆனந்தனாய் அன்னே என்னும். அப்படிப்பட்ட பெருமானாச்சே. அப்போ எப்போதும் மணாளர் என்ன அர்த்தம்னா, எப்போதும் திருக்கல்யாணம் நடந்துக்கிட்டே இருக்கிற உயிர்களெல்லாம் இறைவனை அடைந்த வண்ணமாகவே இருக்கிறது ஒவ்வொரு நொடி பொழுதும். அதனால தான் அவருக்கு நித்த மணாளர்னு பேர். புண்டரிக வயல் பூந்தராய் நகர், நல்ல தாமரை வயலிலே இருக்கக்கூடிய நீர்நிலை நிறைந்த இந்த சீர்காழி பதியிலே வண்டமர் குழலி, நல்ல மலர்கள் சூடிய கூந்தலை உடைய உமையோர் மணாளர். மாசின அரக்கனை, அப்படியே கோபம், அப்படிப்பட்ட அரக்கன் வரையின் வாட்டிய யாரு ராவணனை அந்த கைலாய மலையிலே வைத்து அமுக்கி அவனுடைய ஆணவத்தை நீக்கிய காய் சின எயில்களை கருத்த கண்டனார், மற்றவர்களை துன்புறுத்தக்கூடிய எயில்கள் முப்புராதிகளையும் கருத்த கோபித்த கண்டனார். அப்படிப்பட்ட சிவபெருமான். பூசுரர் பொலிதரு பூந்தராய், நல்ல அந்தணர்கள் எல்லாம் வேதம் மோதி வழிபடக்கூடிய பூந்தராய் நகரிலே காசை செய்குழல் உமை கணவர் காண்மினே, அந்த காயாம்பூன்னு இருக்கு, காயாம்பூ போன்ற கரிய கூந்தலுடைய உமையினுடைய கணவன் கண்ணவன் சிவபெருமான். தாம் முகம் ஆக்கிய அசுர தம்பதி, அது என்னன்னா தான் விருப்பப்பட்டபடி எல்லாத்தையும் தேவர்களை வந்து துன்புறுத்தி இருக்கக்கூடிய அந்த முப்புராதிகள், அந்த பதின முப்புறம்.
வேமுகமாக்கிய விகிருதனார், அது வேகும் கூடிய நிலையிலே இடமாக ஆக்கிய திருவிளையாட்டுடையவர் விகிருதன். கண்ணனும் பூமகன் அருகிலா, பூமகன்னா பிரம்மன், தாமரையில் இருக்கக்கூடிய செல்வன், தாமரை செல்வன் தான் பூமகன். அருகிலா அறிய முடியல பெருமானை. பூந்தராய் நகர் கோமகன் எழில் வரும் அறிவை கூறரே. அறிவைனா உமையினுடைய கூறனாக இருக்க பெருமான், கோமகன்னா தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான், ரொம்ப எளிதான உமையோர் கூரன். முத்தர அசுரர்கள் மொய்த்த முப்புறம், அந்த முப்புராதிகளாக இருக்கக்கூடிய அசுரர்களெல்லாம் வாழக்கூடிய முப்புறத்திலே அத்தகும் அழலிடை வீட்டினார். அவர்களிடத்திலே அந்த அழலை அனுப்பி அவங்க அந்த நெருப்பினே எரியும்படி செய்தார். அவன் சமணர்கள் புத்தரும் அறிவோடா பூந்தராய் நகர், பூந்தராய் நகருடைய பெருமையை அறியலையே, அதனால தானே சுவாமிக்கு எதிராக இருக்காங்க. அதனால் நம்ம அறியவே, நம் சமயத்தில் இருக்கவங்களே நம் சமயத்தை அறியாத இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? கொத்த நம்ம சமயத்தை பற்றி அறிந்து தெளிந்து பிறகு இந்த சமயம் முக்தி நெறிக்கு உகந்ததல்ல அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வந்த பிறகு பிற சமயத்துக்கு போகிறாங்கன்னா அதில் அவங்களுக்கெல்லாம் நம்பர் 1 ரேங்க் அவங்களாம். ஆனால் அந்த மாதிரி போனவங்க ஒரே ஒருத்தர் கூட அண்டர் 100க்கு 100% இருக்க முடியாது. ஏன்னா நம் சமயத்தின் போல ஒரு சாத்வீகமும் ஒரு எளிமையும் இனிமே நிறைய விஷயங்களை அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சமயம் இல்லவே இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது உன்னுடைய பின்புலத்தையே ஆய்வே செய்யாத ஒரு சமயம் எதுனா இந்த சைவ சமயம். எப்படின்னா, விண்ணூர் அடிக்க விறகின் வெவ்வேறு உண்ணிய புகிலாவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகின் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. என்ன பொருள்? இதுவரையிலும் இவன் தண்ணி போட்டிருக்கான், இதுவரையிலும் கேவலமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கான், இதுவரையிலும் கண்டபடி சம்பாதிச்சிருக்கான், கண்டபடி தின்னுருக்கான், என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான். இப்போ இவனுக்கெல்லாம் வினை கூடுமா? அப்போ இந்த வினை இவனை முக்திக்கு தடையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சமயமுமே சொல்லலை, நம்ம சைவ சமயம்தான் சொல்லியிருக்கு. சுவாமி பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் பெருமான் தவிர எனக்கு இந்த வாழ்க்கைங்கிறதுல ஒன்றுமே இல்லை, எனக்கு அவனை விட முக்கியம் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் தொப்புன்னு போட்ட உடனே அவர் உடனே டக்குன்னு எடுத்துக்கிட்டு போயிடுறார். இந்த சமயம் எது இருக்குன்னா ஒன்றுமே கிடையாது, ஒரு கணக்கு கிடையாது, ஒரு வழக்கம். எப்ப சரணாகதி தத்துவம் சைவத்தில் மட்டும்தான் சொல்லப்படுது. அடுத்த நிமிஷமே பண்ணிய பாவத்தை மொத்தம் விறகினுடைய விண்ணரவு அடுக்கிய விறகு கூட ஒரே தீக்குச்சியில் அவ்வளவு எரிந்து சாம்பலாவது போல நீ பண்ண அத்தனையும் பொசுக்கிற ஒரே தெய்வம் சிவபெருமான்.
இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? உனக்கு வந்து வினை இருக்குது, உனக்கு அடுத்த பிறவி இருக்குது, அல்லது வினையில போய் நீ வந்து மோட்சத்தை அடைவ, நீ நரகத்திலே தான் கிடக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம சமயம் சொல்லுது. உனக்கு ஒரு தராசு வைப்பாங்க, தராசுல கொஞ்சம் தாழ்ந்துட்டா கூட நீ அதோட முடிஞ்ச, நீ நரகத்தில் போய் கிடக்க வேண்டியதுதான், நீ மேலேயே வர முடியாது. நம்மால் அப்படி கிடையாது. நம்மளை மேலே தூக்குற வரலும் பிறப்பு கொடுத்து நம்மளை விடாமல் நம்மளை மேலே தூக்காமல் விடுறது இல்லையா அவரை. நீ எவ்வளோதான் நிம்மி கிடைச்சாலும் சிவன் தான் ஜெயிக்கும். அதுதான் நம்ம அப்பா தாயுமான கருணையான். இந்த மாதிரி ஒரு சமயம் இதை அறிந்தவன் யாரும் போக மாட்டான். இதில் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், இந்த பந்தமும் வீடும் படைப்போன். இந்த பந்தத்தை ஏன் படைத்தான் அப்படின்னு சொன்னால், அந்த வீடு பேருக்காக படைத்தான். ஆனால் இந்த பந்தத்திலே திளைத்து இருக்கிறதுக்காக நம்ம இறைவனை கும்பிடுறோம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கத்தான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சமயத்திலே வாழ்ந்த நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சமயம் எதற்காக இந்த பந்தப்படுத்தியது, எதற்காக இந்த வழிகோடியதுன்னா, இதிலிருந்து விடுபடுவதற்காகவும் முக்தி நெறிக்காகவும் கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பே தவிர, இதே வாழ்க்கையை நான் வந்து இன்னும் பந்தப்பட்டு இதிலே அழிஞ்சிருக்கிறதுக்காக இறைவனை வேண்டுறோம் பாருங்க. இதை விட ஒரு நகைச்சுவையான விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரு அவலமான ஒரு நிலையிலே உயிர் இருக்கிறதுங்கிறது தான் நான் வேற ஒன்றும் சொல்ல. நாயன்மார்கள்லாம் பாருங்க, அதை இந்த நிலை எல்லாத்தையும் அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்க அந்த ஏற்றுக்கொள்வதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், சிவம் தன்னை தருது. இதுதான் விஷயம். எப்போ இந்த பந்தபாசத்தில் இருந்து நம்ம விடுபடணும்னா, அதனுடைய புண்மையை உணர்த்ததற்காக தான் நமக்கு இந்த பிறப்புங்கிறதே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக அந்த பிறப்பை எனக்கு புண்மையே வேணும் வேணும், நான் இனிமையாகவே அந்த புண்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் எவ்வளோ அறியாமல் பாருங்க. வந்து நிறைய தத்துவங்களை உள்ளடக்கியதுங்க நம்முடைய சைவ சமயம். அதனால் இதை விட இதை படித்தவன், இதை அறிந்தவன், இதனுடைய பெரியவங்களுடைய வார்த்தைகளை காதால் கேட்டவன் நிச்சயமாக ஒரு நாளும் இந்த சமயத்தை விட்டு போக மாட்டான். எனக்கு நம்ம தான் ட்ரங்க் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோமே, நல்லா அருமையான பாதை நால்வர் போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதுக்காக போய் குறுக்கு வழியில் போய் அங்கே சுருக்கு வழியில் போய் அங்கே இங்கே போய் முற்று ரோட்டில் தான் போய் நிற்கணும்? நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நால்வர் பாதையில் நல்லா சிறப்பாக நடை, பீடு நடை போடுவோம், சிவநெறி பெறுவோம் அப்படி சொல்லி நல்லா அருமையாக போகலாம். அது சொல்கிறார், பூமகன் அருகிலா பூந்தராய் கோமகன் எழில்பெறும் அறிவை கூறரே. 10வது பாடல் வந்துட்டோம் நம்ம. முத்தார அசுரர்கள் மொய்த்த முப்புறம் அத்தகும் அழலிடை வீட்டினார் அமன் புத்தரும் அறிவனா பூந்தராய் நகர் கொத்தணி குழல் உமை கூரர் காண்மினே. புத்தரும் அவங்களால பார்க்க முடியாத அறிய முடியாத பெருமான், பூங்கொத்துகள் எல்லாம் அழகாக இருக்கக்கூடிய கூந்தல் உடைய உமையோன் கூரன் காண்மினே. கண்டு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து இறைவனுடைய திருவடி அடைய முயற்சி செய்யுங்கள். 11வது பாடல். புறம் எரி செய்தவர், முப்புறத்தை எரி செய்த பெருமான் எரித்தவர். பூந்தராய் நகர் பரமலி கூந்தல் உமை நங்கை பங்கரை.
அது என்னன்னா, வரும் பூவினுடைய பாரம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய கூந்தலுடைய உமை நங்கையினுடைய கூரன். பரவிய பந்தன், இந்த சீர்காழிப்பதியிலே வழிபட்டு இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன், இங்கு பிறந்த திருவவதாரம் செய்த ஞானசம்பந்தன் மெய் பாடல் வல்லவர். பாடல் வந்து பொய் இல்லை, சத்தியமான உண்மை. இதை பாடிய வல்லமை உடையவர். சிரமலி, சிரமலின தலை மேல உயர்ந்த நிலையாகிய சிரமலி சிவகதி சேர்தல் திண்ணமே. சந்தேகமே போடாதீங்க, கட்டாயமாக சிவகதி கிடைக்குது. எங்கும் சிவகதி, எங்கும் திருநட்டம், எங்கும் சிதம், எல்லா இடமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சிவத்தினோடு நாமும் இரண்டர கலப்போம், சிவமாம் தன்மை பெறுவோம். ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் ஆசி செய்து நிறைவு செய்கிறார்கள். சிவாய நம சிவாய நம சிவாய.